ஹாய் பட்டுக்குட்டீஸ், நாம் இப்போ வான் சிறப்புடைய நாலாவது பாடலை பார்க்க போகிறோம். திருவள்ளுவர் அவர் எழுதின திருக்குறளில் 1330 பாடல்கள் எழுதி பல விஷயங்களை இந்த உலகத்து மக்களுக்கு ரொம்பவும் சின்ன சின்ன ரெண்டு வரியில் சொல்லியிருக்காரு. அதில் இன்னைக்கு நாம் ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்பில் நாலாவது பாடலை பார்க்கலாம். பார்க்கலாமா? ஓகே. ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக் கால். இன்னொரு வாட்டி படிக்கலாமா? ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால். சரி, அதனுடைய பொருளை நம்ம பார்க்கலாமா? மழை என்னும் நீரின் வரவு வளமிழந்து போகுமானால் உழவர் ஏர் பிடிக்க மாட்டார், உழவு தொழில் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த மழை மட்டும் பெய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உழவர்கள் தானியங்களெல்லாம் பயிர் செய்கிறாங்க இல்லையா? உழவு தொழில், விவசாயம், இதெல்லாம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சாப்பாடு இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? கொஞ்ச நேரம் ஒரு 2 நாள் சாப்பிடாம இருங்கன்னா இருக்க முடியுமா? 2 வேளை சாப்பிடாம இருங்கன்னா பசி வந்துடுது இல்லையா? அப்போது அந்த பசியை ஆற்றுறதுக்கு நம்மளுக்கு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த உணவை கொடுக்கறது விவசாயம், ஃபீல்டிங். அதாவது உழவர்கள் அவர்களுடைய தொழிலான உழவு தொழிலை செய்யணும்னா மழை ரொம்ப முக்கியம். மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னா விவசாயம் செய்ய முடியாது. விவசாயம் இல்லைன்னா பயிர்கள் வளராது. பயிர்கள் வளரலைன்னா நம்மளுடைய பசிக்கு உணவு கிடைக்காது. அப்படிப்பட்ட ரொம்ப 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 முக்கியமானது மழை. மழை பெஞ்சாதான் நிலத்துக்கு கீழே தண்ணி இருக்கும். அப்போ தான் நம்ம போர் போட்டு கூட தண்ணி எடுத்துக்கலாம். நிலத்துக்கு கீழே தண்ணியே இல்லைன்னா என்ன பண்ணுறது இல்லையாம்மா? ஓகே, இப்போ புரியுதுங்களா? ஏரின் உழாஅர், ஏர் பிடிச்சு உழக்கூடிய உழவர், புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால். அதாவது மழை தன்னுடைய நிலையில பெய்யாமல் போயிடுச்சுன்னா வாரி வளம் குன்றி, குன்றின்னா இல்லை, குறைஞ்சி போகிறது. மழை சரியாக பெய்யலைன்னா அந்த உழவர்கள் உழவு தொழிலை செய்ய முடியாது. அதனால் மழை ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறாங்க. ஓகே தானே? ஓகே.